வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். முந்தலம பகுதியில் கோர விபத்து, இரு பெண்கள் உட்பட மூவர் பலி, 10 பேர் காயம். எம்பிக்களின் ஓய்வூதியத்திற்கு முற்றுப்புள்ளி, பிமல் ரத்நாயக்கவின் அதிரடி அறிவிப்பு. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகும் ஈரான். இனி விரிவான செய்திகள். புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் முந்தலம நவதன்குளம பகுதியில் இன்று இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதிவேகமாக வந்த ஊந்துருளியும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் என மொத்தம் மூவர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 10 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய முறையை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அடுத்த 6 வாரங்களுக்குள் நிறைவேற்றப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அரசியலை லாபமீட்டும் தொழிலாக பயன்படுத்துவதை தடுப்பதும் பொது சேவையில் நேர்மையை ஊக்குவிப்பதும் இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அத்துடன் கொழும்பில் உள்ள 4 அமைச்சர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்கள் இனி நீதித்துறை சார்ந்த பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வெளிப்படுத்தினார். அரசியல்வாதிகளுக்கான வரப்பிரசாதங்களை குறைத்து மக்கள் நலனை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். பரஸ்பர மரியாதை மற்றும் நலன்களின் அடிப்படையில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் தயாராக உள்ளதாக ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்தார். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் தெஹ்ரானில் ஒரு தொலைக்காட்சி கூட்டத்தின் போது வெளிநாட்டு ராஜதந்திரிகள் குழுவிடம் இதனை தெரிவித்தார். எனினும் நியாயமான மற்றும் கண்ணியமான பேச்சுவார்த்தைகள் சமமான நிலையில் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து தெஹ்ரானுக்கு எதிரான தலையீட்டிற்கான சாத்தியமான இராணுவ விருப்பங்களை அவரது நிர்வாகம் எடை போட்டு வரும் நிலையில் நேற்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக கூறியதை தொடர்ந்து வெளியுறவு அமைச்சரின் அறிக்கைகள் வந்தன. கடந்த மாதங்களில் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஈரானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஈரானுடன் அதன் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்கா மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டது. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது பாரிய அளவிலான திடீர் தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு முன்பு பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. பின்னர் வாஷிங்டன் மோதலில் இணைந்து முக்கிய அணுசக்தி தளங்களில் அதன் சொந்த தாக்குதல்களை நடத்தியது.
யூரேனியம் செறிவூட்டலை முற்றிலுமாக நிறுத்தி அதன் ஏவுகணை திட்டத்தில் வரம்புகளை ஏற்க வேண்டுமென்ற ட்ரம்ப் நிர்வாகத்தின் கோரிக்கைகளை தெஹ்ரான் நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.